இன்னைக்கு சினிமாவில் வந்து நிறைய சென்டிமெண்ட்ஸ் உண்டு. பொதுவாகவே வந்து நம்ம என்னதான் சினிமா வந்து ஒரு சமத்துவம் பல விஷயம் பேசினா இன்னைக்கு பூஜை போட்டு தேங்காய் உடைக்கிறாங்க, அப்புறம் படம் முடிஞ்சோடனே பூசணிக்காய் உடைக்கிறாங்க, இதெல்லாம் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
ம், ம்.
ஆனால் சில நடிகர்கள் வந்து சில விஷயங்களை அதை உடைப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து சத்யராஜ்.
ம். சத்யராஜ் வந்து அதில ரொம்ப நாத்திக கருத்த வந்து அது நெறைய விஷயங்கள பேசுவார் அவரு.
ஆமாம், எப்பவுமே அந்த கருத்தை பேசிட்டு இருப்பார், அதை ஃபாலோவும் பண்ணுவார். அவர் எல்லாருமே சமீபமாக நிறைய விமர்சிச்சாங்க, வச்சிருவாரு.
அத படங்கள்லயே வச்சுருவாரு. அந்த சீன்ஸ.
அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லாம ஆனவனேங்கிற விஷயம் லேட்டஸ்ட்டாக அவங்க பொண்ணு சொல்லி வெளில தெரிஞ்ச உடனே இவர் சினிமாவில் இப்படி கடவுள் மறுப்பு பேசினாலும் அவருக்கு இப்படி ஆயிட்டுன்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு அவர் ஒரு மாதிரி பேசினாரு. அவரே ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டமென் கையில் படத்தில் அவர் நடிக்கும்போது அவர் வந்து செத்து போகிற மாதிரி ஒரு சீனா, செத்து போனோடனே சினிமாவில் ஒரு வழக்கம்னா செத்து போகிற மாதிரி ஒரு சீன் எடுத்தானா கேமரா பார்த்து சிரிக்கணுமா, ஏன்னா சென்டிமெண்ட்டாக அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
ஆமா.
இவரை சிரிக்க சொல்லியிருக்காங்க, எதுக்குன்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆயிரும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சிரிக்க மாட்டேன்னு இருக்காரு. எல்லாரும் என்னங்க இவர் இப்படி பண்றாரு, இதுதான் தமிழ் சினிமா வழக்கம்லாம் சொல்லியிருக்காங்க. உறுதியா இருந்திருக்காரு. கடைசி வரைக்கும் எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் ஆகல, நான் நல்லா தானே இருக்கேன், ஏன் இப்படிப்பட்ட சென்டிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அது வந்து என்னன்னா, அது அவங்கவங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது. அதனால இப்ப அவருக்கு சத்யராஜுக்கு வந்து பொதுவாவே வந்து அவருடைய கொள்கை நமக்கு தெரியும். மேடைகள்லாம் பேசும்போது, வைக்கும்போதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம்.
ம் ம்
அதுவும் எதார்த்தமான ஒரு விஷயங்கள அவருடைய பாணியில வந்து சொல்லுவாரு. இதான் விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியவரு. ஸோ அந்த சென்டிமென்ட்டுக்கு அவரு பார்ட்லேருந்து பார்க்கும்போது அது சரியா தெரியும்.
உண்மை.
நம்ம பார்ட்லேருந்து பார்க்கும்போது, ஆஹா! அப்படிங்கிற மாரி தெரியும்.
அதுதான் சொல்லுவாங்க, அந்த விஷயம் வந்து தன்னம்பிக்கையா அவங்க எதிர்கொள்றது தான் இருக்கு. ஏன்னா ஒரு நோயே கூட குணமாகிறது வந்து மருந்துல பாதி, மீதி நம்முடைய மனோ தைரியத்துல தான் மீதின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அதை வந்து சத்யராஜ் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நடிகர்கள் இந்த சினிமா சென்டிமெண்ட்ஸ்லாம் உடச்சு பழகலாம். இவர் கூட சொன்னாரே, சிவகார்த்திகேயன் கூட, அமரன் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சொன்னாங்க, தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிற படத்தை செத்து போற மாதிரி வந்தா ஓடாதுன்னாங்க.
ம், ம், ம்.
அப்ப இல்ல இல்ல, முன்னாடியே வந்து பிதாமகன் படம் வந்திருக்கு, சூர்யா அதுல இறந்து போற மாதிரி தான் வரும், அந்த படம் தீபாவளிக்கு வந்து ஹிட் ஆயிருக்கு.
நரகாசுரன் செத்ததுனால தான் தீபாவளியே.
ஆமா, அது ஒரு பக்கம், இது நல்ல பாயிண்ட்.
லாஜிக்க பார்த்தா.
ஆமா ஆமா. ஸோ அப்போ வந்து பிதாமகனுக்கு வந்து எனக்கு ஒரு முன்னோடியா இருந்துச்சுன்னு வணங்கான் விழால பேசியிருந்தாரு.